Nine, eight seconds, zero, top end. Welcome to the learn more, chat options. Creator two, check, switch camera. Check, switch camera. Check, switch camera. Back camera, check, back camera.
இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கோம்.
Back camera. Use microphone, back camera. Rocket. Creator two, chat options, learn more. Chat options. Bottom chat community moderation, grab pencil, chat filter top. Grab pencil. Community moderation. Grab pencil, chat filter top messages. Bottom chat filter. Selected top messages, show off mess, unselected on.
இப்போ இப்போ வந்து தீபாவளி முன்னிட்டு காலை நேரத்தில் இப்படி தான் இருக்குது.
YouTube.
இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பரபரப்பாக இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
Creator two, check. Front camera, use disable camera, enable result, creator, more two. Creator, enable result, disable camera, use microphone. Disable, enable result, creator, more two. Creator, more two. Close. Front camera, use disable camera, enable result, creator, enable left, butterfly, light off, close. Butterfly, close.
So பாருங்க, இப்போ என்னோட தங்கை வர்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Welcome to the learn more, chat options, creator two. Front camera, use microphone, disable camera, enable result, creator, more two. Finish, live, one minute, zero, one, zero, nine.
So
Top end.
நம்ம வந்து முன்னாடியே தீபாவளிக்கான பொருட்கள், ட்ரெஸ்ஸு எல்லாமே வாங்கியாச்சு. இருந்தாலும் தீபாவளியை ஒட்டி இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு இதுக்காக நம்ம வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம வியனுக்கு கொஞ்சம் full pant, full T-shirt, full hand T-shirt அதெல்லாம் கிடச்சிச்சுன்னா அப்படியே வாங்கிட்டு வருவோம். வண்டி சவுண்ட்லாம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன், பாருங்கள்.
Welcome, top end, zero, one, zero, nine.
சாயந்தர நேரத்தில் இந்த வீதிகளில் வந்து நம்ம வர்றது ரொம்ப கடினமான ஒரு இதுவாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் காலையிலே வந்துட்டோம். கிளைமேட்டு வெயிலும் அடிக்கிற மாதிரி இருக்குது, மழையும் வர்ற மாதிரி இருக்குது, சொல்ல முடியாது. இது மழை நேரம்ல.
Top end, zero, one, zero, nine. Top end.
என்னோட சிஸ்டர் வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வந்தோடனே இப்போ நம்ம வந்து சுற்றி பார்க்க போக வேண்டியதான். போயிட்டு நமக்கு ஏதாவது பிடிச்சிருந்தாலும் அப்படியே சைட் கேப்பில் வாங்கிடுவோம், அதெல்லாம் கணக்கில் இல்லை.
Welcome, top end. Zero, one, zero, two minutes, one second. Top end menu, describe, three, three, copy left, broken left, research, show me. Research, show me.
So பார்க்குறவங்க எல்லாம் என்னடா இது தனியாக பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்க கூட வாய்ப்பு இருக்குது.
YouTube.
பேருந்துலாம் அங்கிட்டும் இங்கிட்டும் வந்துட்டு போயிட்டு இருக்கு.
Zero, top end, welcome to the chat, top end. Zero, one, zero, nine.
so வாங்க, இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க.
Top end. Welcome to learn more, chat options. Creator two, check, front camera, disable camera, enable, creator, more two. Finish, live, two minutes, zero, one, zero, nine. Top end, zero, one, zero, nine.
Zero வாட்சிங்கில் தான் இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட வீடுகள்லாம் தீபாவளி பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
Two minutes, forty-seven seconds, one, one, zero, nine.
ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்க ஒருத்தருக்கு காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க, நலமா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்துட்டாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் நம்ம.
Top end, one, one, zero, nine. Top end.
வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து புதுக்கோட்டையை சுற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா?
One, one, zero, nine. Top end, one, one, zero, nine. Top end menu, describe, three, three, one,
என்னல?
புதுக்கோட்டை போறது பாக்குறியா?
left, left,
ஆமா,
Top left. Bottom left. Speaker. High three.
Okay, back கேமரால தானே இருந்துச்சு.
ஆமா.
இதை மாட்டிக்கிறியா?
ஆ, அப்புறம் நான் என்னோட இதை மாட்டுறது.
பெரிய பேக்கா சின்ன பேக்கா?
சின்ன எது?
இதுக்குள்ள போட்டுக்க. இதை கிழிச்சிரு முத, இதை கிழிச்சிரு.
Top left. Welcome. Learn more. Leo I. S one. Leo S I. S one. Leo I.
சுத்தி பாருங்க.
Hi Leo. Ah
S one. Leo S I. S one. Leo S I. S one. Chat option.
Hi Leo, வணக்கம்.
Creator two. Chair.
வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஆ?
கத்தி எதுவும் இருக்கா? கத்தி எதுவும்
Zero. Front camera.
என்னங்க
நீ பிச்சை எடுக்கிறதா போன்
கத்தியெல்லாம் இல்லை, பல்லால கடிச்சிடு.
Top front. Use my memo. Top left menu. Dislike three. Speaker. Show me. Watch events. Show me.
So வெயில் அடிக்குது இப்போ.
YouTube.
ஆனால் எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது. நீங்கள் எல்லாம் ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கிட்டீங்களா தீபாவளிக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நம்ம வந்து வெயிட் பண்ண ஆள் வந்து வந்துட்டாங்க. ஆஹ் அவங்களோட மூஞ்சியெல்லாம் காமிக்க கூடாதுன்ட்டு சொல்லியிருக்காங்க.
ஐயோ,
Disable camera.
அதனால அவங்கள இப்போ நம்ம காமிக்கல.
Enable with creator. Finish nine. Four minutes. Twelve one zero nine.
நம்ம இப்போதான் லைவே போட்டிருக்கோம். நம்ம வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அது வேற விஷயம். அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பாருங்க, பேருந்து வண்டிகள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நெரிசலாக தான் இருக்குது. மற்ற நாளே இருக்கும். ஆஹ் இன்னைக்கு தீபாவளி நேரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. நம்ம போய் இப்போ சுத்தி எல்லாம் பார்க்க போறோம்.
Top left.
பூக்கு எதுவும் இருக்கா?
Welcome to the chat. Learn more.
பூக்கு எடுத்துட்டு வந்தோயே. சரி விடு, இல்லாட்டி
Leo. S one. Leo S S one. Chat options. Creator two. Chat S one. Leo S I. S one.
Phone பண்ணவா அனுப்பியாக்கு?
ஏ கூட நான் கிழிக்கிறேன்.
Creator two. Leo S I.
அவளுக்கு எதுக்கு ஃபோன் பண்ற?
என்ன பண்றாங்க? எங்க ட்ரெஸ் எடுக்க போற?
ஆ
நீ எதுக்கு வந்த? அது எனக்கு தெரியலையே.
எதுக்கு அந்த நான் எனக்கு ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டு
எங்க ஆதி காலத்துல ஆனந்தத்துல?
ஆதி காலத்துலயும் இல்லை, ஆனந்தத்துலயும் இல்லை, ரோட்டு கடை.
ஆ, அதுக்கு நாங்க நைட்டு தீபாவளி நைட்டே எடுத்துட்டு வந்திருப்போமே.
ஏன் இப்ப எடுத்தா
எடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்றேன்.
என்ன கிழிச்சு தொலைய முடியல.
அதுக்குதான் சொன்னேன்.
ஹேண்ட்பேக்ல ஒரு கவர் இருக்குது, அதை கிழிக்கலான்னு பார்த்தேன், கிழிக்க முடியல. அதை வேற ரெண்டு பாதியா கிழிச்சிட்டா ஒருத்தி. சரி பாப்போம், ட்ரை பண்ணுவோம். நம்மளால முடியாதது என்ன? பூக்கு வச்சிருக்கியா நீ? அது
இல்ல,
ஐயோ, ரெண்டு ரெண்டு பாதியா கிழிச்ச.
நான் நடுவுல இருந்து கிழிச்சு எடுத்துட்டு போலான்னு பார்த்தேன்.
வெயில் பயங்கரமா வர ஆரம்பிச்சிருச்சு. ரோட்டு கடைகள் எல்லாம் கீழ ராஜா வீதி பக்கத்து தான் இருக்குமாமே.
ம், நடந்து போயிருவோமா?
நடந்துதான் போகணும், வேற எதுல போப் போறோம்?
ஆட்டோல போகணும்னு பார்த்தேன். இப்படி இதுல போனோம்னு வச்சுக்கோங்க போயிடலாம். நான் வியான்னு எல்லாம் கூட்டிட்டு வருவேன்னு நினைச்சிருந்தேன்.
ஐயோ, ஏன்
நினைச்சேன்னு சொன்னேன்.
அவனெல்லாம் கூட்டிட்டு வர மாட்டேன்.
நீ லீவு மாமாவுக்கு.
ஆமா, எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க?
இருபத்தி நாலு பேர் இருக்காங்க.
ம் பார்த்துட்டு இருக்கவங்களாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சொல்லு அதெல்லாம்.
பாத்துருக்கு.
ரோட்ல உட்காந்து
பிசிஇ ஹாய் ஹாய், வாங்க வாங்க.
ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை தட்டி விடுங்க. அனுசியா பேபி இதை கிழிச்சதுக்கு கிழிக்காம இருந்திருக்கலாம் போல. வேலை ஏத்த வேலை, வேலை ஏத்த வேலை. இதையும் கிழிக்கணும் அடுத்து. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிருங்களாமா?
ஆ, நேத்தே ஆயிட்டாங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருந்து.
அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணாங்களா? இவங்களுக்கு கேட்டுருக்கு
தெரியல, அது
அவர் ஸ்வெட்டர்லாம் இருக்கா?
இல்ல, அம்மாட்ட தான் போட்டிருக்காரு. அதுவும் அனுப்பியாப்புல. அது அம்மா அது கேர்ள்ஸ் போடுறது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அவர் போட விடாம பண்ணிட்டு போயிட்டா. அதுல இருந்து அவர் போட மாட்டேன்றாரு.
நான் கேட்டேன் எங்க அம்மா மட்டும் இல்ல இருக்குன்னு சொன்னாங்க.
இருந்ததே அது அம்மாட்டதே, அதை எடுத்து போட்டா போட்டாருதே.
என்ன சைஸ்ல வருது?
தெரியலையே. வெளில வந்துருவா.
ஏன் வெளில வராத? சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு எல்லாரையும்.
பேட் கமெண்ட் வருது.
என்ன வருது? செருப்பாலே அடிப்பேன்னு சொல்லு. அதை ரிமூவ் பண்ணி விடு. அதில் அழுத்தி பிளாங்க் ப்ரெஸ் கொடுவே, பேசுறதை ஆஃப் பண்ணிட்டு.
செருப்பாலே அடிப்பேன். தப்பு தப்பா மெசேஜ்.
பேட் கமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு நிறைய சேனல்ஸ் இருக்கு. அந்த மாதிரி சேனல்ஸை போய் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து பண்ணீங்கன்னா நான் உங்களை ரிமூவ் அடிச்சிருவேன், பார்த்துக்கோங்க. ரிப்போர்ட்டும் அடிச்சிருவேன். So don't put unwanted comments. இதுக்கு ஒரு இதை கிழிச்சல. சரி வேணாம், உனக்கு கிளிக்க வேணாம், அப்புறம் காட்டுவோம் வா.
இங்க வேற அரிசியாக ஃபோன் பண்ணுவான். கிளம்பி சொல்லலாம் இன்னைக்கு. இப்போ என் ஃபோன் உள்ளதா இருக்கு.
உன் ஃபோனு
இது இந்தா, இதை புடி.
கொடு கொடு. கேவலமா இருக்கா உனக்கு? உனக்கு கிழிக்காம இருக்க.
போன இடையும் ஏதோ கிழிஞ்ச மாதிரி ஓட்டமா இருந்ததுன்னு சொன்னி எங்க?
எதுல? ஆம், அதுவா? இந்த இந்த மூ இந்த மூ இந்தாங்க அது டிசைன் நான் அப்புறம் தான் சொன்னேன்.
அது அப்படிதான்.
பேசுறத ஆஃப் பண்ணிட்டியா?
ஆமா.
ஸோ பார்த்துட்டு எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் இப்போதான் புதுசாக வளர்ந்துட்டு இருக்க ஒரு சேனல். நீங்கள் எல்லாரும் கொடுக்குற ஆதரவுல தான் இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அச்சீவ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். So keep supporting me.
என்ன அத்தை வந்துருச்சா? வந்துருச்சா எது கேட்டேன்.
So பார்த்துட்டு எல்லாரும் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் நின்றுட்டு இருக்கோம். பஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம வந்து போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம அப்படியே என்னென்ன கடைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் சுற்றி பார்த்துட்டு வர வரலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். ஸோ கீப் சப்போர்ட்டிங் மீ. நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு திருவிழா நேரம், தீபாவளி வரப்போகுது. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? ம் ஆ வழுக்குதா ஹேண்ட்பேக்கு?
இல்ல நாய் மாதிரி உழுகுன்னு அனுப்பியா.
என்ன வாங்குது?
கை வரல.
அவ அப்படிதான் கத்துவா.
எங்க இந்த போட போறது நீ?
நீ எங்க செருப்பு வாங்க போற?
செருப்பா?
ம்,
ஆ நல்லா இங்க
அங்க நடந்தா போகணும்.
நடந்து நடந்து போகணும்.
பருத்திப்பார் கடை இருக்கா?
தெரியலையே.
ஸோ பார்த்துருக்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இல்ல
நம்ம வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை தான் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து முதுகு போயிட்டு இருக்கோம்.
அங்கதான் நிக்கணும்.
கடை வீதியெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு போக போகிறோம். பாட்டெலாம் ஓடுது, காப்பி ரைட் வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். எங்கேயா பாட்டு ஓடுது?
இங்க கடையில
அது ரோட்டு கடை தானா? ஆ
மொபைலு மொபைல் பருத்தி பால்
ம் இல்லையா? ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூ கடையெல்லாம் இருக்கோ? இங்கிட்டு என்ன கடை இருக்கு?
ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு. அம்மாவோட இருக்கு.
நல்லா இருக்குமா?
பிள்ளைங்க அப்படியே விதை போட்டு வச்சிருக்காங்க. ஏறு தாண்டு தாண்டு இரு வர இப்போ தாண்டு இப்போ தாண்டு தாண்டு
எதுக்காக போட்டு வச்சிருக்காங்க? அது என்னதுல மோளம் அடிக்கிறாங்க?
வாங்கிக்கிறியா? ரம்மு பற்றி வாங்கிக்கிறியா? வாங்கி
வாங்கி பெருசா இருக்கா சின்னமா இருக்கா? பாப்போமா?
தொம்மு தொம்மு கடமையா அதுதான்.
ம் இங்க இருந்து இங்க ட்ரம் கடையெல்லாம் இருக்கான்.
சாரி சாரியா?
சாரி எல்லாம் இருக்கான்.
ஷர்ட்டே இது ரூட்டு கடையில் நைட்டி போட்டுருக்காங்க.
ம் நைட்டி இருக்கான்.
நைட்டி இல்லை, சேலை நூறு ரூபாயா சேலை.
என்னது நல்லா இருக்கா?
சேலை வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு.
ஆ
நூறு
வரும்போது பார்ப்போம். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளோட சேனலுக்கு. இங்கே பஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு, இங்கே கடைகள்லாம் போயிட்டு இருக்குது, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பெட்ஷீட் இருக்கு.
பெட்ஷீட் இருக்கு. வேற
கீழே வந்து டாப் போட்டுருக்காங்க. டாப் எழுபது ரூபாய் டாப்.
ம் டாப்லாம் எழுபது ரூபாவா?
பாப்கார்ன் பாப்கார்ன் டாப்பா?
பாப்கார்னா? ஓ ஓ ஓ இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு வாங்கணும்னு தோணிரும். அதனால அந்த பக்கம் ஏற எடுத்து கூட பார்க்க கூடாது. அப்படின்னு.
அந்த சைடு இருக்கு டவுசரு.
ஆ எந்த சைடு இங்கிட்டா? ம் ம்.
Disable camera. Enable result. Create more tools. Finish nine. Fifty minutes. Twenty-nine watching now. Top hat. Message deleted by uh, Leo nine. One.
பாக்குறியா இங்க?
என்ன இருக்கு?
Message. New deleted message. Message. Retracted. Chat options.
பாப்போம். பாரு
இருக்கு.
எப்படி நாலு பீஸ் நூறு.
நாலு நூறுரூவா பாருங்க. கலர் இருக்குமா பாருங்க.
எப்படி
பெருசு இருக்கு. மூணு விற்க முடியாதுங்க. பத்து ரூபா வேணா கம்மி பண்ணலாம்.
ரெண்டு எத்தனை? நாலு நூறு ரூபாவா?
நாலு. ஆ ஆ
ஆ, நாலு நூறுரூவா.
சரி, ஒன் ரெண்டரை வயசு.
ரெண்டரை வயசுங்களா? போடலாம்.
ஏன் போடலாம்ல?
ஹைட்டு கரெக்டா இருக்குமா?
இங்க பாரு, இது ஓகேவா? நான்
நீங்க கையில வச்சிருக்கிறது கரெக்டா இருக்கும்.
ம் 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 இதுவும் கரெக்டாக தான். சரி, நம்ம பார்ப்போம், போயிட்டு வருவோம் அந்த சைட்லாம்.
ம் போயிட்டு வா.
ஓகே,
இந்தா
இருக்கு. இந்த வரோம்க்கா, இங்க திருப்பி வருவோம்.
இங்க இருங்க, ரெண்டரை வயசு குட்டி பாப்பா இருக்கு.
போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம் சிஸ்டர்.
ஆ, போய்
இங்க பாரு,
சைஸ் பாருங்க, தொட்டு பாருங்க.
ஆ, கரெக்டாக தான் இருக்கும். அவனுக்கு அவனுக்கு ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் தானே? நான் ஹைட்டு.
காலு கரெக்டா இருக்கும் இதோட போட்டா.
ஓ சரி, இதை எடுத்து வச்சிருங்க, நாங்கள் வர்றோம்.
வர்றோம் சிஸ்டர்.
வருவோம்.
ஜட்டிஸ் மாதிரி ஜட்டிஸ்
வேணுமா அது?
வாங்கினது. வாளி போட்டிருக்காங்க, பக்கெட் இருக்கு.
என்ன மாதிரி பாத்ரூமுக்குள்ள பக்கெட்டா?
இல்ல வாளி ஏதாச்சும் வச்சுக்கலாம்ல.
ஆ, பெரிய வாளி.
ஒரு பக்கெட் சிக்கன் பிரியாணி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாலாம்.
எங்க
இந்தா போட்டிருக்காங்க, அது போட்டிருக்காங்க, பேனர் வச்சிருக்காங்க. ஆனா எங்க கொடுக்குறாங்கன்னு தெரியல.
எங்கேயும் போகல.
மேட்டு வாங்க சுந்தரி, மேட்டு
ஆ மேட்டா பாப்போம் வரையில.
இந்தா பேசுறியா? இந்தா பேசு.
பேசு, நீ பேசு.
நானும் பேசு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, ரோட்டு கடையில் ட்ரெஸ் எடுத்துட்டு போகலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆனந்தத்தில் ஏற்கனவே வந்து ட்ரெஸ்ஸை எடுத்துட்டோம் தீபாவளிக்கு.
சுத்தி பார்த்துட்டு இருக்கோம் நிறைய.
சரி வீட்டுக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ரோட்டு கடையில் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். வேற ஒன்றும் கிடையாது.
இங்கிட்டலாம் என்ன கடை இருக்கு?
இங்கே லோயர் இருக்கு, சின்ன பசங்களுக்கு லோயர் டிஷர்ட்.
மாமாவுக்கா? சின்ன பிள்ளைங்களுக்கா?
ம் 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 ஆ பெருசு பெரியவங்களுக்கு இருக்கு.
ஃபுல் டிஷர்ட் இருக்கா? ஃபுல் ஹேண்டு பெரியவங்களுக்கு இல்ல, குழந்தைங்களுக்கு.
ஆ ஃபுல் கையா? குழந்தைங்களுக்கா இருக்குமா? பார்க்க
மாமா நம்பர் இருக்கா உன்ட்ட?
நாலு நாட்டு நூறு ரூபாலாம்.
பரவாயில்ல தானே?
ம் எடுத்துட்டு போகலாம். செப்பல்ஸ் இருக்கு. அல்லு சுந்தரனைக்கு அல்லுது சுந்தரி.
செருப்பால அடிங்க.
நம்மளும் சேர்த்து அல்ல வேண்டியதுதானே.
வாய்ப்பே இல்ல.
செருப்பு நூறு, நூற்றம்பது, இரநூறா. மெசேஜ் வேணா போட்டு போட்டு டெலிட் பண்ணிடுறாங்கல்ல. லோயெல்லாம் நூறுரூவாலாம், நூற்றம்பது ரூபாலாம், நூற்றம்பது ரூபாலாம்.
என்னது?
பேண்ட்டு மாமா போடுவாங்கல்ல, நூற்றம்பது ரூபா.
ஆ ஸோ கடைகள்லாம் இருக்குது, அதான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்க. வாங்க வாங்க, எல்லாம் வந்து தீபாவளிக்கு உங்களுக்கு தேவையானதெல்லாம் அள்ளிட்டு போங்க. எல்லாம் நம்ம கடை தான், நம்ம ஊர்ல உள்ள கடை. நம்ம கடைனா நம்மளோட கடை இல்லை, நம்ம ஊர்ல உள்ள கடை. ஸோ நீங்க சப்ஸ்கிரைபர் ஆகிய சொந்தங்கள் யாராவது புதுக்கோட்டையில இருந்தீங்கன்னா வந்து பார்த்து எடுத்துட்டு போங்க. நிறைய கடைகள் இருக்கு, அதான் நம்ம இப்ப சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இங்க என்னென்ன இருக்கு?
இந்த வரும் லோயர் பார்க்குறியா?
ஆ
வாங்க, என்ன வேணும் வாங்க. லெகின்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஜட்டி இருக்கு, எல்லாம்.
குழந்தைக்கு இருக்கா?
ஆ இருக்கு, இங்க பாரு, இந்த இருக்கு.
ஃபுல் பேண்ட்டு எப்படி ரெண்டரை வயசு.
நல்லா ஆ இது கரெக்டா இருக்கும்.
நல்லா தான் இருக்கு, கிளாத் நல்லா இருக்கு.
மெலிசால இருக்கு,
அப்புறம் இதோட கனமா பிள்ளைகளுக்கு போட முடியுமா? வேகாதா?
கொஞ்சம் திக்கா இருக்கு, குளிர் காலத்துக்கு போடுறதுக்கு தான்.
இது வந்து பனியன், இது அப்படிதான் இருக்கும்.
ம்
பனியன் கிளாத் வந்து இப்படிதான்ப்பா இருக்கும்.
ஹைட்டு கொஞ்சம் அதிகமா வேணுமே.
நீ வேற ட்ரௌசர் போடுறியா?
இல்ல இது ஹைட்டு கரெக்டா இருக்கும்.
ஆ ட்ரௌசர் இருக்கு,
உன் மயனுக்கு இருக்கா?
ஆ டவுசர் இருக்கு, டவுசர் கரெக்டா இருக்கும்.
இருக்கு இருக்கு ட்ரௌசர்லாம் நிறையா இருக்கு.
இது கரெக்டா இருக்கும். ரெண்டரை வயசு இல்ல.
லெகின்ஸ்லாம் எப்படிக்கா?
லெகின்ஸ் நூறுரூவாடா பாக்குறியா?
இல்லை இல்லை,
வேண்டாம், இந்த வரோங்க்கா, பார்த்துக்கிட்டே வருவோம், திருப்பி வரோம் உங்க கடைக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும். தண்ணி இருக்கு கீழே,
கடவையா
பாவாடைலாம் இருக்கு.
வேணுமா?
சொல்றேன் மட்டும் இருக்குன்னு.
வாங்காமே இருந்திருக்கலாம் இங்க பாவாடையே.
எங்க அது இதுலையா, கடையிலையா?
ஆ
அனுசியா எடுக்கவா?
ஆ
அனுசியா போன்ல இருக்கு, எடுக்கவான்னு கேக்குறேன்.
எடு எடு, இந்த என் போனை கொடு.
ஓ போன்ல தான் பண்றா.
சரி கட் பண்ண சொல்லு.
கட் பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன். இந்த இருங்க, நான் பாக்குறோம்.
ஆ நல்லா இருக்குல்ல கிளாத்து, உடம்புக்கு கரெக்டாக இருக்கும் தானே?
நல்லா தான் இருக்கும். கட்டு ஒரு நிமிஷம். ம், கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
இது கரெக்டாக தான் இருக்கும். கொடு, போன கொடு.
ஆனால் ஃபுல் ஹேண்ட் இருக்கானா?
ஃபுல் ஹேண்ட் இது மாதிரி.
பீஸ். ஆ, இந்த பாரு.
ஸோ பாருங்க, இப்போ தம்பிக்கு தான் நம்ம
வந்து
Nine, twenty-one, one watching now tonight. Top one watching now tonight. twenty-one minutes fifty-nine seconds. Nine, twenty-one minutes fifty-six seconds.
ஆ ரெண்டரை
எத்தனை? ரெண்டரை வயசு.
twenty, twenty-two watching now tonight.
அந்த சட்டையே கரெக்டாக தான் இருக்கும். அதே சைஸுக்கே இருந்தா ஓகே தான்.
Top twenty-two watching now tonight. twenty, twenty-two watching now tonight.
So பாருங்க,
இது பாரு, இது கரெக்டா ஃபிட்டா இருக்கும்.
ஃபிட்டாக இருக்குமா? இப்போ குளிருக்கு போடுறதுக்கு தானே?
இப்ப போட்டுக்கலாமே.
ஆ ஓகே.
எடுத்துக்க சொல்லுவா. எத்தனை பீஸ்னா? இது எவ்வளோண்ணா?
இது எவ்வளோ?
ஒரு பீஸ் ஐம்பது ரூபாடா? என்ன?
ஆ சரி, பார்த்துட்டு வர்றோம். எடுத்துக்கோமா ரெண்டு இல்லாட்டி.
ம்,
சரி, இதில் கொஞ்சம் திக்னஸாக இருக்காதாண்ணா ஷர்ட்டு ட்ரெஸ்ஸு?
ம்.
குளிருக்குலாம் நல்லா இருக்குமான்னு தெரியலையே, அதுக்கு தான் பார்க்குறேன்.
இதை பாரு, இது ரொம்ப சின்ன.
ஆமாம், இது ஹைட்டு கம்மியாக இருக்குது, திக்னஸ் நல்லா இருக்கு.
இதுலயே சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கு.
பெருசு இருக்காண்ணா?
ஒரு வண்டி இருக்கு.
சரி வா, பா பார்த்துட்டு வருவோம். இப்போ எங்கே எடுப்போமா எடுக்க எனக்கே தெரியல. பார்த்து
பெருசா இருக்கு.
வாங்குவேன், வாங்கியே ஆகணும்.
பேண்ட்லாம் இருக்கு, பூ போட்டு அழகா.
என்ன பேண்ட்டு?
அந்த பூ பேண்ட் தான். கீழே பேண்ட் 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 அவங்க குழந்தைங்களுக்கு தான்.
குழந்தைங்களுக்கா?
பார்த்துட்டு ரெடியா இல்லை, பார்த்துட்டு ரிட்டனே வருவோம்.
இங்கே போ, பார்த்துட்டு வரையில வாங்குவோம். இப்போ நம்ம வந்து எந்த கடையிலையும் வாங்க போகிறதில்ல. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் எல்லாத்தையும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு நமக்கு வந்து காப்பி ரைட் வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். பாட்டெலாம் வேற ஓடுது அங்கேக்கு அங்கே. என்ன பண்ணுறது? பார்த்துருக்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா.
பேண்ட்
பேண்டா
அண்ணே, உன் மகன் எங்க எல்லாருமே
எல்லா இடத்துலையும் இருக்கா?
இதுதான் பார்த்து வாங்கணும்.
அன்னைக்கு நல்லா கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் பேண்ட்லாம் நல்லா. அதான் பார்ப்போம், பார்த்துட்டு வாங்குவோம்.
ஆசையா கூட வந்துட்டு தானே உழைச்சிக்கிட்டே இருப்பா.
ஆமாம்,
ஒரு இடத்துல ஏன்டி ஒரு அழைக்கிற அப்படின்னு
இல்லை எவனும் பார்ப்பாத, யாரும் மெசேஜை போட்டு டெலீட் பண்ணிட்டாங்க.
ம் பாப்பாளா?
ஸோ பார்த்துருக்க எல்லாரும் ஒரு லைக். ஆ
இருக்கு.
அப்பா. ஸோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த கடையெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க போல இருக்கு. ஸோ பாருங்க, இந்த சைடு
ஆ எனக்கு நூறு ரூபாயில அந்த வீட்டுக்கு
சரி சரி, எங்கிட்டும் கடைகள் தான் இருக்கா? எந்த சைடும்
குழந்தைங்களுக்கு பெருசு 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 டீஷர்ட்லாம் இருக்கு, லேடிஸ் போடுற மாதிரி.
பாருங்க இருக்கா? சரி, எவ்வளோ தூரம் வரைக்கும் கடை போவோம்?
அது போக முடியாது, உள்ள நிறைய இருக்குது.
ஸோ பார்க்குறீங்க நிறையா பேர், எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நிறைய கடைகள் இருக்குது, எண்ணிலடங்கா கடைகள் இருக்குது. நம்ம எவ்வளோ தூரம் நடந்தாலும் நடந்துக்கிட்டே தான் இருக்கணும், டயர்ட் ஆயிடுவோம். ஹேண்ட்பேக்லாம் இருக்குதா, நிறைய குழந்தைங்களுக்கு தேவையானது, பெரியவங்களுக்கு தேவையானது எல்லாமே இருக்கு. நம்ம இன்னும் எந்த கடையிலயும் போய் ரெண்டு மூணு கடையில பார்த்தோம், பார்த்துட்டு எதுவும் வாங்கலை. இந்த நிறைய கடைகள் இருக்க வீதியில தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். பேசாம லைவை எண்ட் பண்ணிட்டு களத்துல இறங்கிடலாமான்னு பாக்குறேன்.
வெளில வர்றது அதான் வெளில வந்துடுறது.
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, எல்லாம் கீழராஜா வீதி தானே?
சாமி தட்டாங்கன்னா அள்ளிட்டு போயிடும் எல்லாத்தையும்.
இது
இது ஃபோன் பண்ணுவோம் தோலுக்கு.
யாருக்கு? இந்த வரேன்.
ஃபோன் பண்றியா?
பண்றியா நீ?
நீ பண்ணு பண்ணு பண்ணு.
நான் பண்ணல, இந்த பண்றேன்.
பண்ணலையா?